இருக்கீங்க? எல்லாருக்கும் மாலை வணக்கங்கள். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்குறோம் அப்படின்னா, நார்மல் டெலிவரிக்கு நம்ம என்னென்ன விதிமுறைகள்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்ல போகிறேன். ஏன்னா எனக்கு நான் மூணுமே நார்மல் டெலிவரி தான். ஸோ என்னோடய லைஃப்பில் என்னென்ன நான் கடைப்பிடிச்சேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நார்மல் டெலிவரி நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நடக்கும். ஒன்று ஒன்றாக நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, நம்ம லைஃப் சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க நண்பர்களே, தோழர்கள், உறவுகள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று ஒன்றாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ப்ரெக்னென்ட் நமக்கு எப்போ தெரிய வரும் அப்படின்னா, ஒரு முப்பத்தஞ்சு சில முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு அப்படி இருக்கும்போது நான் கண்டிப்பாக நம்ம நார்மல் உடம்பு உள்ளவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். Thirty five forty forty five ஏஜில் பார்த்தீங்கன்னா நம்ம யூரின் டெஸ்ட் எடுத்தோம்னா மெடிக்கல் கிட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதை வாங்கி நம்ம பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன கடைப்பிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து forty five thirty five age ஆகுது. மக ஒரு ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் நம்ம வந்து நம்ம நார்மலாக எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் நம்ம வீட்டில் படுத்துக்கலாம். அதாவது படுத்து எந்திக்கிறது, சைடாக படுத்து எந்திரிச்சிக்கலாம். இல்லைன்னா குப்பை இந்த சைடு படுத்து எந்திரிச்சு இந்த சைடு, அதாவது இந்த பொசிஷனில் படுத்துருக்கோம் அப்படின்னா அப்படி திரும்பி நம்ம இந்த பொசிஷனில் படுத்துக்கலாம். எப்படி வேணாலும் படுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் அப்படியே ஆகும்போது நம்ம கண்டிப்பாக எவ்வளோ அசந்து தூங்கினாலும் சரி கண்டிப்பாக அதை பயன் அதை வந்து நம்ம பின்பற்றி ஆகணும். இல்லைன்னா குடல் தலை சுற்றி பறக்கு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த இப்போ இந்த பொசிஷனில் படுத்திருக்கீங்க அப்படின்னா நம்ம எந்திரிச்சு திரும்பி இந்த பொசிஷனில் படுக்கணும். அதாவது இந்த பக்கம், அதாவது இப்படி, சரிங்களா? அப்படி. அதே மாதிரி இந்த பக்கத்தில் நீங்கள் இப்படி திரும்பி படுக்காம எந்திரிச்சு உட்காந்து அதுக்கப்புறம் இந்த பொசிஷனில் படுக்கணும். ஸோ மல்லாக்கா மல்லாக்கா மட்டும் எப்போவுமே வந்து எப்பவுமே மல்லாக்க படுக்காமல் இருக்க முடியாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நமக்கு முதுகு வலிக்கும் இல்லையா மாதங்களாக ஆக. அதனால் மல்லாக்கா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் படுத்துக்கலாம் பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை டெலிவரி வரைக்குமே. அதுக்கு மேலே ரொம்ப நேரம் மல்லாக்க படுக்காதீங்க, சரிங்களா? அது நல்லது கிடையாது. அதனால அப்படி படுங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதை நம்ம பின்பற்றணும். மல்லாக்க படுக்கணும், அதாவது நம்ம படுத்தோம்னா மேலே த அதாவது செவுத்தை பார்த்தாப்புல அப்படி மல்லாக்க படுக்கலாம். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் டெலிவரிக்கும் படுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, சரிங்களா? நான் அந்த மாதிரி தான் பின்பற்றினேன். ஆனால் தரையை இப்படி தரையில பார்த்த மாதிரி வயிற்று அமுக்கிக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் படுக்கவே கூடாது. அது குழந்தைக்கு நல்லது கிடையாது, சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம கடைபிடிக்க வேண்டியது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வாமிட்டிங் ரொம்ப அதிகமாக இருக்கும். எனக்கெல்லாம் ரொம்ப வாமிட்டிங் அதிகமாக இருக்கு. ஏன்னா தண்ணி குடித்தா கூட எனக்கு வாமிட்டிங் வரும். அந்த அளவுக்கு ரத் ரொம்ப உண்ணி உண்ணி வாமிட்டிங் வரும். எனக்கு ரத்தம் கூட வந்துடும் சில நேரங்களில். அந்த லைட்டு லைட்டாக தான் வரும், ரொம்ப வராது, அப்படிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப இருக்கிறவங்க வந்து மெடி நம்ம டாக்டருக்கு வந்து வாமிட்டிங் மாத்திரை வந்து இருக்கும்போது நம்ம அப்பப்போ வந்து சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா?
நான் வந்து வாமிட்டிங் மாத்திரை எனக்கு அதிகமாக தான் இருந்துச்சு வாமிட்டிங். ஆனால் மாத்திரை நான் எதுவுமே எடுத்துக்கல, எழுதி கொடுத்தாங்க நான் எடுத்துக்கல. என்ன ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, அப்படி ரொம்ப இருக்குது அப்படின்னா எலுமி எலுமிச்சப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படி வாமிட்டிங் வர மாதிரி ஒரு மாதிரி இருக்குன்னா அதை மோந்து பார்த்துக்கலாம். வாமிட்டிங் கொஞ்சம் நம்ம கண்ட்ரோல் பண்ண வைக்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாங்காய், மாங்காவும் வந்து பார்க்கலாம். சரிங்களா? மெயின் வந்து எலுமிச்சை பழத்தை நல்லாவே மோந்து பார்க்கலாம். அது வந்து நமக்கு நல்லாவே வாமிட்டிங் கன்சர் நமக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண நமக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணால் கூட நீங்கள் அதை கூட மோந்து பார்த்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல சத்தான ஆகாரங்கள் மெயின் சாப்பிடுங்க. கீரை கீரைகள் நிறைய எடுத்துக்கோங்க. பழங்கள், மாதுளம் பழங்கள், முட்டை, பயிர் வகைகள், இப்படி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. சத்தான ஆகாரங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மூணு, அதாவது சிலவங்களுக்கு வெறும் தலை சுத்து மட்டும் இருக்கும். அவங்களுக்கு ரொம்பவே சு தலை சுத்து மட்டும் இருக்கிறவங்களுக்கு வந்து பிரச்சனை, சோர்வாக டயர்டாக இருக்கும். ஒரு அஞ்சு மாதம் வரைக்குமே இந்த இது எல்லாருக்குமே இருக்கும். அஞ்சு மாதம் முடிகிற வரைக்கும் இருக்கும். நாலு முடிஞ்சு அஞ்சு பிறக்கிற வரைக்கும் இருக்கும். நாலு முடிகிற வரைக்கும். சரிங்களா? அஞ்சு பிறந்தோடனே நமக்கு கொஞ்சம் மாற்றம் வரும். ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா மா ரொம்ப தலை சுற்று வாமிட்டிங் பரவாயில்ல. ஆனால் எனக்கு வாமிட்டிங் இருந்துச்சு. அந்த மசக்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது கொஞ்சம் பரவாயில்ல. நாலு முடிஞ்சு அஞ்சு பிறக்கும் போது எல்லாருக்குமே ஓரளவுக்கு நாலு முடிஞ்சு அஞ்சு பிறக்குமே கொஞ்சம் அதெல்லாம் கம்மியாயிரும். ஆனால் எனக்கு வாமிட்டிங் இருந்துச்சு லைட்டாக. தலை இந்த டெலிவரி வரைக்குமே வாமிட்டிங் அப்பப்போ நான் வாமிட்டிங் பண்ணிட்டு தான் இருந்தேன். மூணு குழந்தைகளுக்குமே அப்படி தான் வாமிட்டிங் பண்ணிட்டு தான் இருப்பேன். எல்லா பிள்ளைங்க உட்காந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. எனக்கு வாமிட்டிங் வர மாதிரி இருக்கும். எல்லாரும் தட்டை ஒதுக்கி வச்சிருவாங்க, ஏன்னா கக்கிடுவேன்னு அந்த மாதிரி ஒதுக்கி வச்சிருவாங்க அப்படி. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும். அப்போ அஞ்சு மாதம் பிறகு சூடாக சாப்பிடணும் போல தோணும். ஸோ எல்லாருமே பிடிச்ச பிடிச்ச சாப்பாடுகளை சாப்பிடுங்க. சரிங்களா? பிடிச்சி ஆனால் டைம் நான் மாதங்கள் ஆக ஆக கொஞ்சம் எட்டு மணிக்கு இந்த மாதிரி சாப்பிட்டு நைஸானதாக சாப்பிடுங்க. இட்லி இந்த மாதிரி மாதங்கள் நெருங்க நெருங்க. சரிங்களா? மாதங்கள் நெருங்க நெருங்க நம்ம நேரத்தோடய சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதாவது செமிக்கக்கூடிய சாப்பாடுகளை சாப்பிடுங்க. சரிங்களா? அடுத்து பழைய சாதம் வந்து சாப்பிடாதீங்க. ஏன்னா சாப்பிட்டீங்கன்னா பழைய சாதத்துக்கு வந்து குழந்தை வந்து வெயிட் வந்து நல்லா தலை எல்லாமே பருமனாகுமா. அப்போது நமக்கு நார்மல் டெலிவரிக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஏன்னா ப தலை வந்து நல்லா வெயிட் அதிகமாயிட்டுனா கண்டிப்பாக நார்மல் டெலிவரிக்கு அதிகமாக. பழைய இதை தவிர்த்துருங்க. மாதங்கள் ஆக ஆக நல்ல, அதாவது அஞ்சு மாதம் ஆறு ஏழு மாதம் நல்லா அப்பப்போ தூங்கி எழுந்திங்க. டைம் கிடைக்கிறப்ப நல்லா தூங்கி எழுந்திங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு எட்டு மாதம் ஆரம்பிக்கவுமே நீங்கள் வந்து எட்டு மாதம் ஆரம்பிக்குமே நீங்கள் வந்து சரியாக கொஞ்சம் அளவாக தூங்கிக்கோங்க. அப்பப்போ மதியம் ஃபுல்லாக எனி டைமும் அப்பப்போ படுத்து படுத்து இருக்காதீங்க. அப்பவும் குழந்தை வெயிட் போடும், நீங்களும் வெயிட் போடுவீங்க. உங்கள் உடம்பு வெயிட் போடாமல் பார்த்துக்கோங்க. குழந்தை முடிஞ்ச வரைக்கும் நம்ம சிலவங்களுக்கு மாதம் மறந்து வெயிட் தன்னால் ஏறும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம படுத்து படுத்து இருந்துச்சு வேலைகள் செய்யாமல் அப்படி இருந்து வெயிட் ஏறுறது வந்து நல்லது கிடையாது. இன்னொன்று கால் வீக்கமாகும். சரிங்களா? இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நீங்கள் நார் நல்ல நார்மல் உடம்புலவங்க நல்லா எப்பவும் போல மாதிரி நம்ம சமையல் வேலைகள் வீட்டு வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
வெயிட்டு மட்டும் அதிகமாக தூக்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும், அவ்வளோதான். மாதங்கள் ஒரு எட்டு மாதம் ஆகவும் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, எட்டு மாதம் ஸ்டார்ட் எட்டு மாதம் ஸ்டார்ட் ஆகும்போது என்ன செய்யணும்னா, நான் சொன்னேன் இல்லையா, தூங்குறது கொஞ்சம் அப்பப்போ அப்பப்போ லைட் லைட்டாக தூங்கிக்கலாம். ஏன்னா எட்டு மாதம் தொடங்கவுமே நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூக்குறதை கொஞ்சம் தவிர்த்தணும். அப்பப்போ ரெஸ்ட் எடுக்கணும், தப்பு கிடையாது. நல்ல வேலைகள் செய்யணும். நார்மல் உடம்பு இருக்குது, நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா நல்ல வேலைகள் செய்யுங்க. குடம் தண்ணி குடம் சமங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் கொஞ்சம் கவ எது செஞ்சாலும் மாசமாக இருக்கும் அப்படிங்கிறது க மனசில் வச்சுக்கோங்க. கவனமாக நடக்கணும், கவனமாக கவனமாக நடக்கணும். எதுவாக இருந்தாலும் கவனமாக செய்யணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு தண்ணி குடம் சமக்கலாம். சேரில் உட்காராதீங்க. முடி அப்பப்போ சேரில் உட்காந்து கீழே உட்காந்து இருந்தீங்க, தரையில் உட்காந்து உட்காந்து இருந்தீங்க, நம்ம உடம்பு கீழே உட்காந்து உட்காந்து இருந்தீங்க, இடுப்புக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸசைஸ் இருக்கும். இடு வேணா டெலிவரிக்கு இடுப்பு எலும்பு விரிவு கொடுக்கணும். அதனால கீழே உட்காந்து முடிஞ்ச வரைக்கும் நார்மல் டெலிவரி ஆகணும்னு உங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா கீழே உட்காந்து இருந்தீங்க. அப்புறம் மாசங்களாக அப்பப்போ காலையிலேயே சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கிக்கோங்க. காலையில் ஒரு அரை மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரம் கேப் போட்டு ஒரு அரை மணி நேரம், ஒரு கால் மணி நேரம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் நடக்க செய்யுங்க. நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணேன், சரிங்களா? ஏன் இப்படி எங்கள் அம்மா வீட்டுக்கெல்லாம் எங்கள் அம்மா வீடும் சரி, இல்லை எங்கள் நான் இருக்கிற மாமியார் வீடும் எங்கள் அத்தை வீடும் சரி, நான் ஏணிப்படி அப்பப்போ ஏறி இறங்குவேன். ஏணிப்படி அதாவது ஒம்பது மாதம் எட்டு மாதம் ஒம்பது மா ஒம்பது மாதம் வந்து ஏணிப்படிகள் ஏறி இறங்குவேன். ஆனால் எது செஞ்சாலும் கவனமாக இருக்கணும், நல்லா பார்த்து நடக்கணும், சரிங்களா? அது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஏணிப்படி நல்லா ஏறி இறங்குங்க, சரிங்களா? ஒரு காலையில் ஒரு மணி நேரம், நைட்டு ஒரு மணி நேரம் கம்பல்சரி நீங்கள் எட்டு மாதத்துலேருந்து இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நார்மல் டெலிவரி ஆகணும். ஏன்னா நான் நார்மல் டெலிவரி ஆகும் நான் ஃபாலோ பண்ணினேன் இதெல்லாம். காலையில் நடப்பேன், ஒரு ஒரு மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் நடப்பேன். அடுத்து ஏணிப்படிலாம் ஏறி இறங்கு, மேலே ஏறுவேன் இறங்குவேன். இந்த மாதிரி நைட்டு அந்த மாதிரி செய்யுங்க, சரிங்களா? நடங்க, ஏணிப்படி ஏறி இறங்கு, கீழே உட்காந்து இருந்தீங்க, தண்ணி குடம்லாம் நல்லா சமங்க, சரிங்களா? எதுவாக இருந்தாலும் கவனமாக இருங்க, அது மட்டும் ரொம்ப முக்கியம். ஸோ நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து வீட்டைகள் தூருங்க. சும்மா நாள் இருக்காமல் காலையில் மதியம் சாயந்தரம் அப்படி நம்ம குப்பையாக இருக்கிற நேரங்களில் நீங்கள் வந்து தூ குனிஞ்சு நிமிர்ந்து தூருங்க. இதெல்லாம் செய்யறதுனால இடுப்பெலும்புக்கு நல்லா உங்களுக்கு டெலிவரிக்கு விரிவு கொடுக்கறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ். நமக்கு கண்டிப்பாக அது வேலை செய்யும், கண்டிப்பாக நார்மல் டெலிவரி ஆகும், சரிங்களா? இந்த மாதிரி தொடர்ந்து எட்டு எட்டு மாதத்துல ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து வெண்ணெய் கடையில் வச்சுருப்பாங்க. அந்த வெண்ணெய் வாங்கி நீங்கள் ச சோறு பொங்குவீங்க இல்லையா, அந்த சுடுதண்ணி இருக்கு இல்லையா, அதில் போட்டு வாரத்தில் ஒரு ரெண்டு டூ டைம் அந்த மாதிரி வெந்நீரில் போட்டு கலக்கி ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டு கலக்கி கம்பல்சரி டெலிவரி ஆகிற வரைக்கும் அதை குடிங்க. நார்மல் டெலிவரி ஆகணும் வெண்ணெயை வாங்கி, சரிங்களா? இது ஒரு ஃபஸ்ட்டு. இது வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் தொடங்கு. இது ஒன்று வெண்ணெய் வந்து வாரத்தில், அதாவது மதிய நேரங்களில் குடிங்க, சரிங்களா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி அப்படி ஒன் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் வாங்கி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக குடிங்க, சரிங்களா? நார்மல் டெலிவரி ஆகணும் அந்த வெண்ணெய் மாதிரி வலிக்கிட்டு குழந்தை பிறக்கும், அதுக்காக அவங்க சொல்லுவாங்க, சரிங்களா? இதெல்லாம் நான் சாப்பிட்டேன், சரிங்களா?
அடுத்து சீரகம், அதாவது சுக்கு பொடி, சுக்கு பொடி சீரகப்பொடி, சரிங்களா? சுக்கு பொடி சீரகப்பொடி இது ரெண்டும் மோதுவார கடையில் வச்சுருப்பாங்க. அதை ஒரு பாக்கெட் வச்சுக்கோங்க, ரெண்டு பாக்கெட் வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் நைட்டு நைட்டு நடக்கணும் கண்டிப்பாக. நீங்கள் டெலிவரி ஆ நாளைக்கு டெலிவரினாலும் நீங்கள் இன்னி வரைக்கும் நார்மல் உடம்புல கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி நடக்கலாம், சரிங்களா? அப்படி காலையில் ஒரு மணி நேரம் இப்படி ஏணிப்படி இறங்குறது, கீழே உட்காந்து எந்திக்கிறது, சேரை உட்காந்து உட்கார தவிர்த்துருங்க, சரிங்களா? அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுங்கள். காலையில் கா ரொம்ப இல்லை, காலையில் ஒரு மணி காலையில் ஒரு மணி நேரம், நைட்டு ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தொடர்ந்து செய்யாதீங்க. ஒரு மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் நடந்தீங்கன்னா கொஞ்சம் பத்து நிமிஷம் உட்காருங்க, அஞ்சு நிமிஷம் அடுத்து அந்த மாதிரி அப்படி எடுத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து அந்த சீரக பிடிச்சோம் இல்லையா, நைட்டு நீங்கள் வந்து நடந்து முடிச்சுட்டு இந்த நடக்கிற நடக்கிற வாக்கிங்லாம் முடிச்சுட்டு ஒரு எட்டரை ஒம்பது மணி நீ நேரத்தோட மேலே சாப்பிட்ருங்க. ஒரு ஒரு அரை கிளாஸ், அதாவது ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. அதில் வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் ரெண்டுலையுமே அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சின்ன ஸ்பூனுக்கு அரை அரை ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சு அரை ஸ்பூன் அரை அளவு அரை ஸ்பூன் அளவுக்கு அது தண்ணி வர அளவுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை குடிச்சிருங்க. ஆற வச்சு வெது வெதுன்னு குடிச்சிருங்க. குடிச்சிட்டு நீங்கள் நடந்திருப்பீங்க இல்லையா, நடந்து எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் இதை குடிச்சிருங்க. குடிச்சிட்டு வெந்நீர் சூடு பண்ணி, கட்டாயமாக வெந்நீர் சூடு பண்ணி இடுப்புக்கு முதுகுக்கு, உங்களால் ஊற்ற முடியலன்னா ஹஸ்பண்ட் இல்லைன்னா அம்மா அந்த மாதிரி டெய்லி குழந்தை பிறக்கிற வரைக்கும் முதுகில் இடுப்பில் இடுப்புக்கு கண்டிப்பாக ஊற்றுங்க. நல்லா கொஞ்சம் ஓரளவு சூடு தாங்குற அளவுக்கு ஊற்றுங்க. வெது வெதுன்னு ஊற்றுனீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக அது வந்து வேலைக்காகாது. இடுப்பு எல்லாமே. அப்புறம் லாஸ்ட்டு வந்து வயிற்றுல தடவி ஊற்றுங்க, சரிங்களா? காலெல்லாம் ரொம்ப வலிக்கப்போ நம்ம மாசங்களாக ஆக வெயிட் ஏறும் இல்லையா, காலுக்கு நல்லா ஊற்றுங்க. மெயின் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், மா மாசமான தெரிஞ்சு ஸ்டார்டிங்ல தண்ணி சும்மா சும்மா குடிங்க. தாகம் எடுக்கும்போது தான் குடிக்கணும் கிடையாது. மெயின் வந்து குழந்தைக்கு தண்ணி சத்து இருக்கணும். நீங்கள் தண்ணி சும்மா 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 யூரின், அப்போது யூரின் மாசங்கள் நெருங்க நெருங்க வந்து வயிறு பெருசாகிறதுனால யூரின் வந்து அடிக்கடி வரும். நம்ம ஓயாமல் எந்திரிச்சு போய் இருக்கிறதுக்கு மாச்சப்பட்டு பத்து நிமிஷம் ஒருக்க காம் நைட்டு வரும், காலையிலையும் வரும், சரிங்களா? இருக்கிறதுக்கு மாச்சப்பட்டு தண்ணி மட்டும் தயவு செய்து குடிக்காமல் இருந்துடாதீங்க. தண்ணி சும்மா சும்மா நல்லா சும்மா சும்மா எனக்கு குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. சும்மா சும்மா தெரியும் எனக்கு எனக்கு அடிக்கடி தண்ணி குடிக்கிற பழக்கம் ஒன்று, படப்படப்பாக ஒரு மாதிரி வரும், குடிச்சிக்கிட்டே இருப்பேன். தண்ணி ஃபுல்லாக நல்லா குடிங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தண்ணி குடிங்க, சரிங்களா? மெயின் வந்து தண்ணி குடிக்கணும், சரிங்களா? அப்போ நான் சொன்ன இந்த சீரக பொடி அது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து டெலிவரி ஆகிற வரைக்கும் ஒரு வாரத்தில் ஒரு டூ டைம், சரிங்களா? ஒரு வாரத்தில் ஒரு டூ டைம் அப்படி கணக்கு வச்சு அப்படி சாப்பிடுங்க, சரிங்களா? வெந்நி தொடர்ந்து இந்த மாதிரி ஊற்றுங்க. அதுக்கு முன்னாடி சாரி நான் வெந்நி நம்ம இடுப்புக்கு ஊற்றுறதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், மன்னிச்சுக்கோங்க. விளக்கெண்ணெய் இருக்குது இல்லையா, விளக்கெண்ணெய் கடையில் இருக்கும். அந்த விளக்கெண்ணெய் வாங்கி நீங்கள் நடந்துக்கோங்க. நடந்துட்டு நடக்கும் போதே நடக்கிறதுக்கு முன்னே நடக்கும் போதே இந்த வெந்நி வந்து சீரக பொ சீரக பொடி சுக்கு பொடி அதை வந்து கொதிக்க வச்சு ஆற வச்சிருங்க. நடந்தெல்லாம் முடிஞ்சிட்டு இதை குடிச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த வெண்ணெய் இருக்கு இல்லையா, வெண்ணெய் நல்லா வயிற்றுல வயிறு ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி தடவி விட்டுருங்க, சரிங்களா? தேய்ச்சி தடவி விட்டுருங்க. நல்லா குளிர கையில் எடுத்து நல்லா தடைச்சி மேலேருந்து இப்படி நல்லா தடவி விட்டுருங்க, சரிங்களா? தடவி விட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க உங்கள் வயிற்றுல, சரிங்களா? தடவிட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வெந்நி வச்சு ஊற்றுங்க. இப்படி எட்டு மாதத்துலேருந்து ஒம்பது மாதம் டெலிவரி ஆகிற அந்த டைம் வரைக்கும் இப்படி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வெந்நீர் கண்டிப்பாக குடிக்கணும். சீரக பொடியும் வாரத்தில் டூ டைம் குடிங்க. வயிற்றுல விளக்கெண்ணெய் தடவிக்கோங்க. அடுத்து அரை மணி நேரம் கழிச்சு குளி வெந்நீர் இடுப்பில் வச்சு ஊற்றிடுங்க, சரிங்களா? இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? இப்போ வயிறு சரியில்லை, ஒரு மாதிரி வயிறு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட கண்டிப்பாக வந்து கன்சல்ட் பண்ணி, ரொம்ப நீர் சத்து வெளியே போனால் உடம்பு டயர்டாகும், சரிங்களா? அதனால அப்படி இருக்கும்போது கொஞ்சம் சீரக பொடி கொஞ்ச நாள் சரியானதுக்கப்புறமா அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த டைமில் குடிக்க வேண்டாம், ஏன்னா அது சுக்கு பொடிங்கிறது இன்னும் கொஞ்சம் இதை பண்ணும், சரிங்களா? அது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணினேன், சரிங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக நார்மல் டெலிவரி கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? கட்டாயமாக சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? நம்பிக்கையோடு. ஏன்னா நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணினேன். ஏன்னா இதெல்லாம் எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க, நான் ஃபாலோ பண்ணேன். நானுமே எனக்கு கடவுள் புண்ணியத்தை எனக்கு தைரியம் எனக்கு எனக்கு தைரியம் இருந்துச்சு. எனக்கு நார்மல் டெலிவரி ஆகணும். அப்பவுமே என் மனசில் நார்மல் டெலிவரி தான் ஆகணும், நான் ஆப்ரேஷன் அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படிங்கிற என் மனசில் இருந்துச்சு. கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ண நான் இந்த மாதிரி ஏணிப்படிலாம் ஏறி இறங்குனாங்க. நான் ஏணிப்படிலாம் ஏறி இறங்கி நடப்பேன் நடப்பேன். இப்போ எனக்கு நாளைக்கு இப்போ டெலிவரி எனக்கு நைட்டு வலி வந்துருச்சு. எனக்குலாம் எனக்கு வ வீட்டில் தண்ணி கூடலாம் சொன்னால் வலி வந்துச்சு. வலி வந்த போது கூட விட்டு விட்டு வலி வந்துச்சு. அப்பவும் கூட நான் வாரியில் எடுத்து விட்டு குனிஞ்சு குனிஞ்சு தூத்தேன். வலி வரும், அப்புறம் ஒரு செகண்ட் நிற்பேன், அப்புறம் வலி வரும், ஒரு செகண்ட் நிற்பேன், அப்படியே தூத்தேன், சரிங்களா? இருக்கணும். மெயின் வந்து தைரியமாக இருக்கணும். தனி தைரியம் தைரியம் இருக்கணும், மனதைரியம் இருக்கணும், சரிங்களா? கண்டிப்பாக நார்மல் டெலிவரி நடக்கும். அப்போனா நம்ம இந்த மாதிரி வேலைகள் செய்யும் போது இடுப்பெலும்பு சீக்கிரமாக விரிவு கொடுக்கும், சரிங்களா? அப்போ குழந்தை வந்து ஸ்மூத்தாக நார்மல் டெலிவரிக்கு வழி செய்யும். அதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப வயிறு முட்டை மாதங்களாக வயிறு முட்டை நிறைய சாப்பிட தவிர்த்துருங்க. அளவாக கொஞ்சமாக சாப்பிடுங்க. வேறு என்ன சொல்ல வேண்டியது இருக்குது? நான் ஓரளவுக்கு உங்களுக்கு சொல்லி முடிச்சிட்டேன். யூரின் வந்தால் மாச்ச பார்க்காதீங்க, தண்ணி நல்லா குடிங்க. எத்தனை தடவை வந்தாலும் யூரின் போங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் யூரின் போகிறீங்களோ உங்கள் கால் வீக்கம் வரவே வராது. எனக்கு மூணு டெலிவரிக்குமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் எனக்கு மூணு டெலிவரிக்குமே கால் வீக்கம் கிடையாது, சுகர் கிடையாது, ப்ரெஷர் கிடையாது, சரிங்களா? எதுவுமே எனக்கு கிடையாது, நார்மல் தான் எனக்கு. அதனால் வந்து நல்லா எத்தனை தடவை வந்தாலும் யூரின் போங்க. நீங்கள் யூரின் போக போக நீர் இந்த தேவையில்லாத அந்த இதெல்லாம் வெளியே போயிடும். ஸோ அதனால் அது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? தண்ணி குடிங்க. யூரின் போக மாச்சப்பட்டு தண்ணி குடிக்காமல் இருக்காதிங்க. தண்ணி எவ்வளோ நாளும் குடிங்க, சரிங்களா? அது மாதிரி இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நார்மல் டெலிவரி நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயம் ஷேர் பண்ணுறேன். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you, bye.